Hi, this is Doctor Saravanakumar, consultant orthopedic surgeon, Palaniappa Hospital, Ramapuram, Chennai.
Doctor, முழங்கால் மூட்டு தேய்மானம்னா என்ன?
நார்மலாக நம்ம முழங்கால் மூட்டில் மொத்தம் மூணு எலும்பு இருக்குது. தொடை எலும்பு, கால் எலும்பு, அதுக்கப்புறம் முன்பகுதியில் சின்ன எலும்பு இருக்கும், அது பேர் நீ கேப் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக நம்ம எலும்போட எண்டு போர்ஷனில் வெள்ளையாக ஒரு கவரிங் லேயர் மாதிரி இருக்கும், அது பேர் கார்டிலேஜ், குருத்தெலும்பு அப்படின்னு சொல்லுவோம். ஏஜ் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா அந்த குருத்தெலும்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு டேமேஜ் ஆகி அடியில் உள்ள எலும்பு பகுதியும் இன்னொரு எலும்பும் உராயும் போது ஏற்படுற வலி தான் arthritis.
டாக்டர், இந்த arthritis வந்து சின்ன வயசுலயே இப்போ வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பெரும்பாலும் மூட்டு தேய்மானம் வந்து ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு மேலே உள்ளவங்களுக்கு தான் வரும். ஆனால் இப்போ சமீபத்தில் நிறைய பேருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே பார்த்தீங்கன்னா மூட்டு தேய்மானத்தோட வராங்க. இதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, வெயிட் ஜாஸ்தியாக உள்ளவங்களுக்கு சீக்கிரமாகவே மூட்டு தேய்மானம் ஏற்படுது. ரெண்டாவது லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம வந்து வெளியே போய் எக்ஸசைஸ் பண்ணுறது கம்மியாயிடுச்சு. ஃபுல் டைம் நம்ம சிஸ்டம்லேயே உட்காந்து ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறதுனால எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனாலையும் நம்ம மசில் ஸ்ட்ரென்த்தும் போன் ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப வீக்காக இருக்க காரணத்தினாலையும் நமக்கு மூட்டு தேய்மானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டாக்டர், எனக்கு மூட்டு தேய்மானம் இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு என்ன சைன்ஸு, அதுக்கு என்ன Symptoms எனக்கு இருக்கும்?
பொதுவாக மூட்டு தேய்மானம் ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர சிம்டம் வந்து knee pain. மூட்டு வலி எப்பெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பாக மாடிப்படி ஏறி இறங்கும் போதும் இல்லைன்னா கீழே தரையில் உட்காந்து எந்திரிக்கும் போதும் இந்த மூட்டு வலி ஜாஸ்தியாக ஏற்படும். ஸோ இதுதான் ஆரம்ப கட்ட சிம்டமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டுலேயே கிராக்கிங் சவுண்டெல்லாம் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் கால் கூட கொஞ்சம் வளைய ஆரம்பிச்சிடும். அது வந்து ஸ்டேஜ் ஃபோர் அட்வான்ஸ்டு arthritis அப்படின்னு சொல்லுவோம்.
இதுக்கு ஹோம் ரெமெடிஸ்னு எதுவும் இருக்கா?
ஹோம் ரெமெடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறதே life style modification. Life style மாடிஃபிகேஷனாக ரொம்ப சிம்பிள். ஒரு சில விஷயங்கள் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அதில் குறிப்பாக கீழே தரையில் உட்காந்து எந்திரிக்கக்கூடாது. ரெண்டாவது மாடிப்படி அடிக்கடி ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணலாம். மூணாவதாக வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணணும், இந்தியன் பாத்ரூம் அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து நீ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் டெய்லி பண்ணும்போது நம்ம மூட்டை சுற்றி இருக்க தசைகள்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆச்சுனாலே முட்டி மேலே போகிற அழுத்தத்தை கம்மி பண்ணி நமக்கு மூட்டு தேய்மானத்தை டிலே பண்ண முடியும்.
இந்த மூட்டு தேய்மானத்துக்கு ஹோம் ரெமெடிஸை தாண்டி என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கலாம் டாக்டர்?
ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்றதை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஆரம்ப நிலை ஸ்டேஜ் இல்லை நடுநிலை ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு சிம்பிளாக மெடிசன்ஸ், ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ் இது மூலியமாகவே நைன்டி பர்சன்ட் பெயின் கம்மி பண்ண முடியும். ஒரு சில பேர் நம்ம ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் த்ரீ தேய்மானத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மெடிசன், ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் வேலை செய்யலை, அதை தாண்டியும் வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அப்புறம் oil based hyaluronic acid injection, steroid injection, இது மட்டும் இல்லாமல் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன், அந்த மாதிரி நிறைய மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ எல்லாத்துக்குமே சர்ஜரி தீர்வு கிடையாது. நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நடுநிலை ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம்.
டாக்டர், பிஆர்பி தெரப்பின்னு சொன்னீங்க, எனக்கு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாமா?
பிஆர்பி தெரப்பினா ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உடம்புல இருக்க பிளட்டை எடுத்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிளேட்லெட் செல்ஸ் மட்டும் செப்பரேட்டாக எடுத்து அதை வந்து நம்ம முட்டியில் இன்ஜெக்ஷன் மூலியமாக போட்டோம்னா நம்ம முட்டியில் இருக்க குருத்தெலும்பு ஃபர்தராக டேமேஜ் ஆகாமல் அதை ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ இதுதான் அந்த பிஆர்பி தெரப்பியோட concept.
Okay doctor, P R P therapy சொல்லிட்டீங்க. இப்போ எனக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன்லாம் நம்ம நீ ஜாயிண்ட்ல யூஸ் பண்ணுறாங்க டாக்டர்?
முதல்லலாம் நம்ம நிறைய ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா oil based injection, hyaluronic acid injection சொல்லி அதை யூஸ் பண்ணுறோம். இது வந்து லூப்ரிகேஷனை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணலாம்.
டாக்டர், இப்போ இந்த இன்ஜெக்ஷன் பற்றிலாம் சொன்னீங்க இல்லையா, இப்போ இதனால எனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா?
நிச்சயமாக பெரிய சைடு எஃபெக்ட் அளவுக்கு எதுவும் கிடையாது. பட் ரெண்டு சைடு எஃபெக்ட் வரலாம். ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம். இப்போ நீங்கள் ரொம்ப சுகர் இருக்குது, சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது சைனோவைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், சதவீக்கம். நம்ம மூட்டுக்கு மேலே ஒரு சதை இருக்கும், அது பேர் சைனோவியம். ஒரு சில பேருக்கு அந்த சைனோவியல் ரியாக்ஷன் ஆகி அந்த சதை வந்து ரொம்ப திக்காயிரும், அது பேர் சைனோவைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு எஃபெக்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. But majority of the time நம்ம வந்து இந்த சைடு எஃபெக்ட் இல்லாமையே இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்க முடியும்.
நீ ரீப்ளேஸ்மெண்ட் எப்பவும் பண்ணுறது டாக்டர்?
இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நீ ரீப்ளேஸ்மெண்ட் எப்போ அண்டர்கோ பண்ணுறது அப்படின்னு. நீ ரீப்ளேஸ்மெண்ட் யாருக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம்னா எஸ்பெஷலி ஸ்டேஜ் ஃபோர் மூட்டு தேய்மானம் உள்ளவங்களுக்கு இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லுவோம். அதுலேயும் இப்போ ஒருத்தவங்களால எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் கூட போயிட்டு வர முடியல, அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸே அந்த பெயின்னால அவங்களால செய்ய முடியல அப்படின்னா அவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் பெஸ்ட் ஆப்ஷன்.
இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் எந்த ஏஜுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பண்ணலாம் டாக்டர்?
ஐடியலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு இல்லை அறுபது வயசு மேலே உள்ளவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுவோம். எண்பது வயசு வரைக்குமே நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
டாக்டர், இப்போ நான் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு திரும்ப எந்திரிச்சு நார்மலாக நடக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நாள் ஆகலாம்?
ஜென்ரலாக நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண அடுத்த நாளே வாக்கர் சப்போர்ட்டோட நிற்க வச்சு அவங்களுக்கு நடக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். எஸ்பெஷலி செகண்ட் இல்லை தேர்ட் டே கூட அவங்கள ரெஸ்ட் ரூம் போகிற அளவுக்கு கூட அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஒரு three weeks to four weeks வரைக்கும் அவங்க வாக்கர் சப்போர்ட்டோட நடக்கிற மாதிரி இருக்கும். அதே இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எந்த சப்போர்ட் இல்லாமல் அவங்களே நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேயும் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் நல்லாவே பெயின் ரிலீஃப் இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க எப்படி வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறது டாக்டர்?
நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, மூட்டு தேய்மானம் வந்துருச்சு பட் வெயிட்டு குறைக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு சிம்பிளாக ஒரே சொல்யூஷன் டயட்டு தான். டயட்டில் வந்து especially no sugar diet follow பண்ணணும். அதுலேயும் கார்போஹைட்ரேட் கம்மியாகவும் ஃபேட்டு கம்மியாக எடுத்துகிட்டு நல்ல ப்ரோட்டீனும் ஃபைபர் ரிச் ஃபுட் எடுத்துக்கிட்டோம்னாலே பாதி நேரங்களில் நம்ம வெயிட்டு கம்மி பண்ண முடியும். பட் மூட்டு தேய்மானம் உள்ளவங்களுக்கு எக்ஸசைஸ் மூலியமாக குறைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்களுக்கு வந்து சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்டேஷ்னரி சைக்கிளிங், பூல் வாக்கிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் பூல்லே வாக்கிங் ப்ராக்டிஸ். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் அவங்க ட்ரை பண்ணி நம்ம வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம்.
மூட்டு தேய்மானத்துக்கு வாக்கிங் போகலாமா போகக்கூடாதா?
சில பேர் வந்து தேய்மானம் வந்துருச்சு அதனால் வாக்கிங் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் அப்படி கிடையாது. வாக்கிங் போகிறது எப்பயுமே நம்ம மூட்டுக்கு ரொம்ப நல்லது. பட் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆரம்ப கட்ட ஸ்டேஜ் இல்லை நடுநிலை ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா தாராளமாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போகலாம். அதே இது நீங்கள் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கீங்க, ஒரு ஃபோர்த் ஸ்டேஜ் arthritis தேய்மானத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் maximum five to ten minutes கூட நீங்கள் வாக்கிங் போகலாம். பட் வாக்கிங் போகிறனால கண்டிப்பாக மூட்டுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஆனால் அதே இது ஓவர் டூ பண்ணக்கூடாது. நாற்பது நிமிஷம் இல்லைன்னா ஒன் ஹவர் கூட வாக்கிங் போவாங்க சில பேர். ஏற்கனவே தேய்மானம் உள்ளவங்க ஒன் ஹவர் வாக்கிங் போனீங்கன்னா இன்னமும் மூட்டு தேய்மானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. So limited walking plus knee strengthening exercise பண்ணாலே நம்ம ஆர்த்ரைட்டிஸை டிலே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்த்தோ ரிலேட்டட் டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆர்த்தோ ரிலேட்டடாக கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.